இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு நியாயாதிபதிதான் ஆனால் இரக்கமுள்ளவர். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, நியாய தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டும். யாக்கோபு 2:13. ஒரு உண்மை சம்பவம். ஸ்காட்லாந்து தேசத்துல வழக்கத்துக்கு மாறா நீதிமன்றத்துல மிகப்பெரிய கூட்டம். ஒரு முக்கியமான வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நியாயாதிபதியும் குற்றவாளி கூண்டில் இருக்கிறவரும் சிநேகிதர்கள். இந்த வழக்குல நீதிபதி என்ன தீர்ப்பு சொல்ல போறாருன்னு பாக்குறதுக்கு வழக்கத்திற்கு மாறான கூட்டம் நின்றது. வழக்கு நீதிமன்றத்தின் முன்பதாக வைக்கப்பட்டது. இரண்டு தரப்பினரும் வாதாடி முடித்தார்கள். சுற்றி நிற்கிறவர்கள் எல்லோரும் ஒரு முடிவிற்கு வந்தார்கள், குற்றவாளி கூண்டில் இருக்கிறவர் தான் குற்றவாளி என்று. நீதிபதி குற்றவாளியை பார்த்து, நீ செய்த குற்றத்திற்காக அதிகபட்ச தண்டனையாக 1,00,000 பவுன் அபராதம் விதிக்கிறேன் என்று சொன்னார். சொல்லி முடித்து உடனடியாக அவர் இருக்கையில் இருந்து எழுந்து கீழே இறங்கி வந்து, ஒரு நீதிபதியாக நான் குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்தேன். ஒரு நண்பனாக, ஒரு உயிர் சிநேகிதனாக என் நண்பனுக்கு நான் அந்த அபராதத்தை செலுத்தி என் நண்பனை நான் அழைத்து செல்கிறேன் என்று சொல்லி 1,00,000 பவுனை உடனடியாக கொடுத்து அதற்கான ரசீதையும் பெற்றுக்கொண்டு ஓடி அவரை கட்டி அணைத்து அழுதார்கள். அந்த குற்றவாளி கூண்டில் நின்ற சிநேகிதன் சொன்னார், நண்பா, நீ என்னை விடுதலை செய்யவில்லை, எனக்கு மறுஜீவன் கொடுத்திருக்கிறாய் என்றார். பிரியமானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் இருக்கின்ற நண்பர்கள் எவ்வளவு சிநேகிதமாய் இருக்கிறார்கள். நம்மை படைத்த பரமபிதாவும் நம்மீது அதிக அன்பு வைத்திருக்கிறார். நாம் அன்புள்ளவர்களாய் காணப்படுகிறோமா? நட்புள்ளவர்களாய் காணப்படுகிறோமா? கிறிஸ்துவும் இதே போலதான் நாம் செய்த குற்றத்திற்காக நம்மை தண்டியாமல் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுத்தார். இன்னும் நம்மை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கிறார். வேதம் அழகாக சுட்டி காட்டுகிறது, ஒருவன் தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்தும் இல்லை. யோவான். சற்று சிந்தித்து பார்ப்போம். கிறிஸ்துவை போல நட்புறவோடு நாம் இருக்கிறோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.